விருதுநகரில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்ட தலைமை அஞ்சலக அலுவலகம் முன்பு அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்க வேண்டும், அதிக டிஆர்சிஏ ஊதிய அளவு, முழு சேவை பலன்களுடன் அனைத்து ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கும் எட்டு மணி நேர வேலை வழங்க வேண்டும், எட்டாவது ஊதிய குழுவில் ஜிடிஎஸ் ஊழியர்களை சேர்க்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம். வலியுறுத்தி துறையே, அஞ்சல் துறையே, அஞ்சல் துறையே, அஞ்சல் துறையே, அஞ்சல் துறையில் பணியாற்றும், அஞ்சல் துறையில் பணியாற்றும், அஞ்சல் துறையில் பணியாற்றும், அஞ்சல் துறையில் பணியாற்றும் ஜிடிஎஸ் ஊழியர்களே, ஜிடிஎஸ் ஊழியர்களே, ஜிடிஎஸ் ஊழியர்களே, ஜிடிஎஸ் ஊழியர்களே நியாயமான கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, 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 நிறைவேற்று.